ராஜ் தர்மராஜ். முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan FM தலைப்புச் செய்திகள்.
நாட்டில் நாளை முதல் தீவிரமடையும் வானிலை. பல பகுதிகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கடற்றொழிலாளர்கள் மறு அறிவித்தல் வரை கடலுக்கு செல்ல வேண்டாம் எனவும் எச்சரிக்கப்பட்டுள்ளார்கள். பாதுகாப்பு அச்சுறுத்தல் உள்ள மக்கள் பிரதிநிதிகள் குறித்து அரசாங்கம் ஆராய்கிறது. சுமாத்ரா தீவில் ஏற்படும் புவி நடுக்கங்கள். ஆழிப்பேரலைக்கான ஒத்திகைக்கு இலங்கை தயாராகிறது. இந்தியாவை தொடர்ந்து ஆப்கானிஸ்தானும் பாகிஸ்தானுக்கான நீரை தடுத்து நிறுத்துகிறது.
உள்நாட்டுச் செய்திகள்.
நாட்டில் எதிர்வரும் நாட்களிலும் மழையுடனான வானிலை தொடரும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டில் சில பகுதிகளில் நாளைய தினம் 100 மில்லிமீட்டர் வரையில் மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதன்படி மேல் சபரகமுவ, மத்திய, வடமேல், வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும், காலி, மாத்தறை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இதேவேளை நாட்டை சூழவுள்ள கடற்பிராந்தியங்களில் காற்றானது தென்மேற்கு அல்லது மேற்கு திசையிலிருந்து மணித்தியாலத்துக்கு சுமார் 50 முதல் 60 கிலோமீட்டர் வேகத்தில் அதிகரித்து வீசக்கூடும். தென்கிழக்கு வங்காள விரிகுடா கடற்பரப்புகளுக்கு மேலாக நிலை கொண்டுள்ள குறைந்த அழுத்த பிரதேசம் மேற்கு திசையில் நகர்ந்து தாழமுக்கமாக வலுவடைந்து மட்டக்களப்புக்கு கிழக்காக சுமார் 900 கிலோமீட்டர் தூரத்தில் மையம் கொண்டுள்ளது. இது மேற்கு மற்றும் வடமேற்கு திசையில் நகரக்கூடிய சாத்தியம் காணப்படுவதனால் நாளைய தினம் ஆழமான தாழமுக்கமாக வலுவடையக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அத்துடன் நாளை மறுதினம் மேல் மற்றும் மத்திய வங்காள விரிகுடா கடற்பரப்புகளுக்கு மேலாக ஒரு சூறாவளியாக வலுவடையக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் காங்கேசன்துறையில் இருந்து திருகோணமலை ஊடாக மட்டக்களப்பு வரையான கடற்பரப்புகளில் கடற்றொழிலில் ஈடுபடுவோர் மறு அறிவித்தல் வரை கடற்றொழிலில் ஈடுபட வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் காலியிலிருந்து ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடற்பரப்புகளிலும் கடற்றொழிலில் ஈடுபட வேண்டாம் என அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் மேல், வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு சுமார் 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக நுவரெலியாவில் பனிமூட்டமான நிலை காணப்படுவதுடன் கடும் குளிரான வானிலை நிலவுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதன் காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பனிமூட்டமான வானிலை நிலவுவதால் குறித்த நுவரெலியா உள்ளிட்ட பகுதிகளில் பயணிக்கும் சாரதிகள் மிகுந்த அவதானத்துடன் செயற்படுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை மாதுரு கங்கை மற்றும் நில்வளா கங்கையின் நீர்மட்டம் உயர்வடைந்துள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் அறிவித்துள்ளது. எனவே குறித்த கங்கைகளை அண்மித்த தாழ்நில பகுதிகளில் வசிக்கும் மக்கள் மிகுந்த அவதானத்துடன் செயற்படுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை களுகங்கையின் நீரேந்து பகுதிகளை அண்மித்த சில பகுதிகளில் எதிர்வரும் மணித்தியாலங்களில் சிறிய வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் உள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி களுகங்கையின் கிளை ஆறான குடா கங்கையின் மேல் நீரேந்து பகுதிகளில் குறிப்பிடத்தக்க மழைவீழ்ச்சி பதிவாகியுள்ளதன் காரணமாக களுகங்கையின் நீர்மட்டம் வேகமாக உயர்ந்துள்ளதாக திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதனால் புலத்சிங்கள, மதுராவல மற்றும் பாலிந்தனுவர பிரதேச செயலாளர் பிரிவுகளில் குடாகங்கை, மாதுருகங்கை மற்றும் அவற்றின் வெள்ள சமவெளியில் உள்ள தாழ்நில பகுதிகளில் சிறிய வெள்ளப்பெருக்கு ஏற்படலாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனிடையே சீரற்ற காலநிலையால் 10 மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் அறிவித்துள்ளது. அதன்படி கொழும்பு, களுத்துறை, குருநாகல், மாத்தளை, மாத்தறை மற்றும் நுவரெலியா ஆகிய மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட முதலாம் நிலை மண் சரிவு அபாய எச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் காலி, கண்டி, கேகாலை மற்றும் ரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட இரண்டாம் நிலை மண் சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளது. மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கான தைரியம் அரசாங்கத்திடம் தற்போது இல்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். சூரியனின் விழுதுகள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவர் இதனை தெரிவித்தார்.
மாகாண சபை தேர்தலை அரசாங்கம் நடத்த வேணும். ஏனென்றால் அரசாங்கத்தினுடைய இலங்கையில இனப்பிரச்சனையை தீர்ப்பதற்காக கொண்டு வரப்பட்ட ஒரு மிக முக்கியமான இலங்கை இந்திய ஒப்பந்தத்தின் பிரகாரம் இருக்கிற ஒரு அடிப்படை அலகுதான் மாகாண சபை. அதில் அதிகாரம் இருக்குது இல்லை அதை நான் விவாதிக்க வரை. ஏனென்றால் அதை என்னை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட ரீதியாக சொல்லணும்னா அதில் மாகாண சபையை வச்சு நாங்கள் பெரிய அளவில் ஒன்றையும் நாங்கள் செய்ய இயலாது. ஆனால் ஒரு இருக்கிற அடிப்படை அலகாக நடைபெற்று ஏற்கனவே ஒரு தேர்தல் நடந்து அப்படி ஒரு மாகாண சபை முறைமையை நாங்கள் கையாண்டு இருக்கிறோம். கையாண்டு அந்த முறையை முதல்ல கையில வச்சிருக்க வேணும். கையில வச்சு கொண்டுதான் நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு போக வேணும். ஆகவே அந்த பொறிமுறையை மாகாண சபை பொறிமுறையை அரசாங்கம் நடத்த வேணும். ஆனால் அரசாங்கத்திட்ட இன்னும் அந்த அதுக்கான தைரியத்தை காணல.
இதேவேளை கடந்த தேர்தல்களிலும் தேசிய மக்கள் சக்திக்கு மக்கள் ஆதரவு வழங்கியிருந்தாலும் தற்போது வாக்கு வங்கியில் பெரும் இறங்கு நிலை காணப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் தென்பகுதி மக்களிடையே தேசிய மக்கள் சக்தி மீதான பார்வை மாறியுள்ளதாக அவர் கூறினார்.
இன்றைக்கு அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு ஜனாதிபதி தேர்தலில் அவர்கள் பெற்ற வெற்றி, அதுக்கு பிறகு அவர்கள் பாராளுமன்ற தேர்தலில் கண்ட அமோக வெற்றி, பிறகு ஊராட்சி மன்றங்களை கைப்பற்றி கொண்ட காலத்தில் இருந்த வெற்றி என்பதுக்கு அப்பால இன்றைக்கு ஒரு இறங்கு நிலை அவர்களுக்கு இருக்கு. குறிப்பாக தென்பகுதியில சிங்கள மக்கள்கிட்ட கூட என்பிபி மீதான அவர்களுக்கான ஒரு பார்வை அல்லது பொருளாதார ரீதியாக இல்லை என்ற பக்கம் இருக்கு.
பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருப்பதாக கூறும் மக்கள் பிரதிநிதி ஒருவருக்கு எவ்வாறான பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் ஏற்படுகின்றன என்பதை ஆராயுமாறு காவல்துறைக்கு பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி அவர் மக்கள் பிரதிநிதியாக தெரிவாகியதன் பின்னர் அவருக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்கின்றதா அல்லது ஏதேனும் சட்டவிரோத குற்ற செயல்களால் அவருக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்கின்றதா என்பதை ஆராயும் பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் ஆனந்த விஜயபால எமது செய்திச் சேவைக்கு தெரிவித்தார். பொதுமக்களின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக எதிர்க்கட்சிகள் முன்வைக்கும் குற்றச்சாட்டுகள் குறித்து பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவிடம் எமது செய்திச் சேவை வினவியது. அதற்கு பதிலளித்த அவர் பொதுமக்களின் பாதுகாப்புக்கு எவ்வித அச்சுறுத்தலும் இல்லை என கூறினார். அத்துடன் வெலிகம பிரதேச சபையை தவிசாளரை தவிர எதிர்க்கட்சிகளின் 38 தவிசாளர்கள் கடமையில் இருக்கின்ற போதும் அவர்களுக்கும் அச்சுறுத்தல் இருக்கிறதா என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். அதேபோன்று ஏனைய உள்ளூராட்சி தலைவர்களுக்கு இவ்வாறான எவ்வித அச்சுறுத்தல்களும் இல்லை என்றும் அமைச்சர் குறிப்பிட்டார். இதேவேளை மக்கள் பிரதிநிதிகளாக தெரிவு செய்வதற்கு முன்னர் ஏதேனும் குற்ற செயல்களில் ஈடுபட்டு பாதாள உலக குழுக்களுடன் தொடர்புகளை வைத்திருந்த பின்னர் மக்கள் பிரதிநிதிகளாக தெரிவாகி அதனூடாக பாதுகாப்பை பெற முடியாது. அவ்வாறானதொரு சம்பவமே வெலிகமையிலும் நடந்துள்ளதாக அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டார். அத்துடன் எந்தவொரு மக்கள் பிரதிநிதிக்கும் அச்சுறுத்தல்கள் இல்லை, மாறாக குற்றவாளிகளுக்கு இடையிலேயே அச்சுறுத்தல்கள் இருக்கின்றன. ஆகவே ஆயுதங்கள் வெளியில் இருக்கும் வரை அச்சுறுத்தல்கள் இருக்கும் என்பதை தாம் ஆரம்பத்திலேயே கூறியதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். நாட்டில் தற்போது இடம்பெறும் மோதல்கள் குற்றவாளிகளுக்கு இடையில் இடம்பெறும் மோதல்களை தவிர பொதுமக்களுக்கு இடையிலான மோதல் அல்ல. இதனை எதிர்க்கட்சித் தலைவர் புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டார். இவ்வாறானவர்களுக்கு வேட்பு மனுக்கள் வழங்காதிருக்க வேண்டும். அவருடைய கட்சியில் இவ்வாறானவர்கள் இன்னும் இருக்கின்றனர். வேட்பு மனுக்கள் வழங்கும் போதும் உரிய நபர்களை தேர்ந்தெடுக்க வேண்டிய பொறுப்பு கட்சிகளுக்கு இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். தேசிய மக்கள் சக்தியில் இவ்வாறானவர்கள் இருந்தால் கட்சியில் இருந்தே நீக்கிவிடுவதாகவும் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். அத்துடன் தற்போது பாதுகாப்புகள் இல்லை என்று கூறுபவர்கள் குறித்து ஆராயுமாறு காவல்துறையினருக்கு பணிப்புரை விடுத்துள்ளதாகவும் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். இந்த நிலையில் சட்டமா அதிபருடன் கலந்துரையாடி குற்ற செயலுடன் தொடர்புபட்டிருந்த பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருப்பதாக தாம் கருதவில்லை என்றும் அமைச்சர் குறிப்பிட்டார். இதேவேளை நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியனுக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருப்பதாக கூறிய நிலையில் அவரின் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. அதேபோன்று ஜனத் விதானகேவுக்கும் நேற்று முதல் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். இவர்களுக்கு பாதாள உலக குழுக்களுடன் தொடர்புகள் இருப்பதனாலேயே இந்த அச்சுறுத்தல் வருகின்றன.
உயிரிழந்த வெலிகம பிரதேச சபையின் தவிசாளர் முன்னதாக பாதுகாப்பு கோரிய காவல்துறை மா அதிபர் மற்றும் பிரதி காவல்துறை மா அதிபருக்கு கடிதம் அனுப்பியுள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார். அதன் பின்னர் அவருக்கு எவ்வாறு பாதுகாப்பு வழங்குவது என்பது குறித்து கலந்துரையாடப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். இதற்கிடையில் மக்கள் பிரதிநிதிகளை தெரிவு செய்யும் போதும் சிறந்த ஒருவரை தெரிவு செய்தால் அவர்களுக்கு எவ்வித அச்சமும் இன்றி காவல்துறை பாதுகாப்பை வழங்க முடியும் என்றும் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால எமது செய்திச் சேவைக்கு தெரிவித்தார்.
මහජන ආරක්ෂාවට දශමයක තර්ජනයක් නෑ. තර්ජන තියෙනවා මෙහෙම අයට. මහජන නියෝජිතව වෙන්න ඉස්සරලා යම් අපරාධකාරී චාර්යාවල ඉඳලා හරිද? සංවිධාන අපරාධකරුවන් එක්ක ගනුදෙනු කරලා මහජන නියෝජිතය වෙලා එකෙන් ආවරණය ගන්න බෑ. දැන් මේ සිද්ධි තමයි මේ වෙන්නේ. නියෝජිතයන්ට නෙමෙයි මේ තර්ජනය තියෙන්නේ. තියෙන්නේ අපරාධකරුවන් අතර තර්ජනයක් තියෙනවා තමයි.
நாட்டின் அனைத்து பகுதிகளையும் உள்ளடக்கிய ஆழிப்பேரலை தயார் நிலை ஒத்திகை நவம்பர் 5ஆம் தேதி நடத்தப்படவுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் பணிப்பாளர் நாயகம் மேஜர் ஜெனரல் சம்பத் கொட்டுவேகொட தெரிவித்துள்ளார். கடந்த ஒரு மாத காலப்பகுதியில் சுமாத்ரா தீவை அண்மித்த பகுதிகளில் பல சிறிய புவி நடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் பணிப்பாளர் குறிப்பிட்டுள்ளார். ஆழிப்பேரலை தயார் நிலை குறித்து முப்படையினர், காவல்துறை, அரசு மற்றும் அரசு சார்பற்ற நிறுவனங்களின் அதிகாரிகளுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே பணிப்பாளர் இதனை தெரிவித்துள்ளார். நவம்பர் 5ஆம் தேதி நடைபெறவுள்ள இந்த ஆழிப்பேரலை தயார் நிலை ஒத்திகையானது இந்திய பெருங்கடல் பிராந்திய ஆழிப்பேரலை எச்சரிக்கை முறைமையின் கீழுள்ள 28 நாடுகளை உள்ளடக்கிய பிராந்திய அமைப்பினால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஆழிப்பேரலைக்கு தயாரான நாடு என்ற வகையில் களுத்துறை, மாத்தறை, யாழ்ப்பாணம் மற்றும் மட்டக்களப்பு ஆகிய 4 மாவட்டங்களை பிரதானமாக கொண்டு ஏனைய மாவட்டங்களையும் உள்ளடக்கி இந்த ஒத்திகை நடத்தப்படும் என அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலைய பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். சுமாத்ரா தீவை அண்மித்த பகுதிகளில் ரிக்டர் அளவில் 6.5ற்கு அதிக புவி நடுக்கம் பதிவாகினால் நாட்டில் ஆழிப்பேரலை அபாயம் ஏற்படும் என்றும் அதற்கு தயார் நிலை அத்தியாவசியமானது என்றும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் பணிப்பாளர் நாயகம் மேஜர் ஜெனரல் சம்பத் கொட்டுவேகொட தெரிவித்துள்ளார். அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிலரும் கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழுவிடம் சமர்ப்பித்திருந்த தங்களது சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் அறிக்கையில் காணப்பட்ட பிழைகளை சரி செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்கள் அறிக்கைகளில் இருந்த குறைகளை சரி செய்வதற்காக ஆணைக்குழுவிடம் கடிதங்கள் மற்றும் சத்திய கடதாசிகளை சமர்ப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அதன்படி சொத்து மற்றும் பொறுப்பு அறிக்கையை சமர்ப்பித்த போதும் தன்னிடமும் தவறு நிகழ்ந்ததை ஒப்புக்கொண்டதாக நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். அந்த சம்பவம் மோசடியல்ல, மாறாக அது தவறவிடப்பட்ட தகவல் என்றும் அந்த பிழையை தாம் உடனடியாக சரி செய்துவிட்டதாகவும் கூறியுள்ளார். சொத்து மற்றும் பொறுப்பு அறிக்கையை பூர்த்தி செய்வதற்கான படிவம் சிக்கலான தன்மை கொண்டது என்றும் தகவல்களை பூர்த்தி செய்யும் போதும் எந்தவொரு தனி மனிதனுக்கும் தவறுகள் நேர வாய்ப்புள்ளது என்றும் அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் மேலும் பல அமைச்சர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தங்கள் சொத்து மற்றும் பொறுப்பு அறிக்கைகளில் உள்ள பிழைகளை திருத்துவதற்கு தற்போது தயாராகி வருவதாக ஆணைக்குழு தகவல்கள் தெரிவிக்கின்றன. அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சொத்து மற்றும் பொறுப்பு அறிக்கைகளில் உள்ள பிழைகள் குறித்து கடந்த நாட்களில் சமூகத்தில் பரவலான விவாதங்கள் எழுந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்துக்குள் பிரவேசியுங்கள்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள். வெளிநாட்டுச் செய்திகள்.
பாகிஸ்தானுக்கு செல்லும் தண்ணீரை தடுக்க குனார் நதியில் புதிய அணை கட்டப்படும் என ஆப்கானிஸ்தான் அரசு அறிவித்துள்ளது. பாகிஸ்தானும் ஆப்கானிஸ்தானும் சுமார் 2640 கிலோமீட்டர் எல்லையை பகிர்ந்து கொண்டுள்ளன. இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான மோதல் கட்டார் நாட்டின் சமரசத்துடன் கடந்த 19ஆம் தேதி நிறைவுக்கு கொண்டுவரப்பட்டது. இருப்பினும் இரண்டு நாடுகளின் எல்லைப் பகுதிகளில் தொடர்ந்தும் பதற்றமான சூழ்நிலை நிலவி வருகிறது. இந்த நிலையில் 480 கிலோமீட்டர் நீளம் கொண்ட குனார் நதியின் 70% தண்ணீரை பாகிஸ்தான் பயன்படுத்தி வருகிறது. இதனை தடுக்கவே குனார் நதியில் புதிய அணையை கட்ட ஆப்கானிஸ்தான் அரசு முடிவு செய்துள்ளது. அதன்படி குனார் நதியில் புதிய அணை கட்டப்படும். இந்த நதியின் மீது ஆப்கானிஸ்தான் மக்களுக்கு முழு உரிமை உள்ளதாக ஆப்கான் நீர்வளத்துறை அமைச்சர் முல்லா அப்துல் லத்தீப் மன்சூர் சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். குனார் நதியில் கட்டப்படும் புதிய அணையின் மூலம் ஆப்கானிஸ்தானின் 1,50,000 ஏக்கர் நிலம் நீர்ப்பாசன வசதியுடன் 45 மெகாவாட் மின்சாரமும் உற்பத்தி செய்யப்பட உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். குனார் நதி தொடர்பாக ஆப்கானிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் இடையே எந்த ஒப்பந்தமும் இல்லை என்பதால் எவ்வித பிரச்சனையுமின்றி நதியில் பிரம்மாண்ட அணையை கட்டுவதுடன் பாகிஸ்தானுக்கு செல்லும் தண்ணீர் தடுத்து நிறுத்தப்படும் என்றும் மதியுல்லா அபீத் தெரிவித்துள்ளார். முன்னதாக இந்தியாவும் பாகிஸ்தானுக்கு செல்லும் தண்ணீரை தடுத்து நிறுத்தியமை குறிப்பிடத்தக்கது.
ஆசியன் உச்சி மாநாட்டில் பங்கேற்க அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இன்று மலேசியாவுக்கு விஜயம் மேற்கொள்கிறார். இந்த நிலையில் அவரின் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கோலாலம்பூரில் உள்ள அமெரிக்க தூதரகம் முன்பாக மலேசிய இஸ்லாமிய கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மலேசியாவில் நாளை முதல் எதிர்வரும் 28ஆம் தேதி வரை 3 நாட்கள் தென்கிழக்கு ஆசிய நாடுகளுக்கான ஆசியன் கூட்டமைப்பின் உச்சி மாநாடு நடைபெறுகிறது. இந்த மாநாட்டில் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப், பிரேசில் ஜனாதிபதி லூயிஸ் இனோசியா லூலா டா சில்வா உள்ளிட்ட பல நாடுகளின் முக்கிய தலைவர்கள் கலந்து கொள்கின்றனர். அத்துடன் இந்தோனேஷியா, பிலிப்பைன்ஸ் மற்றும் சிங்கப்பூர் உள்ளிட்ட உறுப்பு நாடுகளும் மாநாட்டில் பங்கேற்கின்றன. இந்த நிலையில் குறித்த மாநாட்டின் பின்னர் டொனால்டு ட்ரம்ப் ஜப்பான் மற்றும் தென்கொரியாவுக்கு விஜயம் செய்யவுள்ளார்.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
நாட்டில் கேரிசம்பா அரிசி பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதற்காகவே அரிசியை இறக்குமதி செய்ய நடவடிக்கை எடுக்கவுள்ளதாக விவசாய அமைச்சு தெரிவித்துள்ளது. அரிசி இறக்குமதி செய்வதன் மூலம் நாட்டில் விவசாயிகளுக்கு எவ்வித பாதிப்புகளும் ஏற்படாது என விவசாய பிரதி அமைச்சர் நாமல் கருணாரட்ன தெரிவித்துள்ளார். இதனிடையே இறக்குமதி செய்யப்படும் அரிசிக்கு நுகர்வோர் விவகார அதிகார சபை அண்மையில் அதிகபட்ச சில்லறை விலையும் நிர்ணயித்திருந்தது. அதன்படி இறக்குமதி செய்யப்படும் 1 கிலோகிராம் பச்சை அரிசியின் அதிகபட்ச சில்லறை விலை 210 ரூபாயாகவும், இறக்குமதி செய்யப்பட்ட நாட்டு அரிசியின் அதிகபட்ச சில்லறை விலை 220 ரூபாயாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இறக்குமதி செய்யப்பட்ட சம்பா அரிசிக்கு அதிகபட்ச சில்லறை விலை 230 ரூபாயும், இறக்குமதி செய்யப்பட்ட பொன்னி அரிசிக்கு அதிகபட்ச சில்லறை விலை 240 ரூபாயும் நிர்ணயிக்கப்பட்டது. அத்துடன் 1 கிலோகிராம் கீரி சம்பா அரிசிக்கான அதிகபட்ச சில்லறை விலை 255 ரூபாயாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான மூன்றாவதும் இறுதியுமான ஒருநாள் போட்டியில் இந்திய அணி 9 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. ஆஸ்திரேலியா சென்றுள்ள இந்திய அணி 3 போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடரில் விளையாடி வருகிறது. முதலிரு போட்டிகளில் ஆஸ்திரேலியா வென்று தொடரை 2-0 என்ற கணக்கில் கைப்பற்றியிருந்தது. இந்த நிலையில் ஒருநாள் தொடரின் மூன்றாவது மற்றும் கடைசி போட்டி சிட்னியில் இன்று நடைபெற்றது. போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற ஆஸ்திரேலிய அணி முதலில் துடுப்படுத்தாட தீர்மானித்தது. அதன்படி முதலில் துடுப்படுத்தாடிய ஆஸ்திரேலிய அணி 46.4 ஓவர்களில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 236 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது.
இதனையடுத்து 237 என்ற வெற்றி இலக்கை நோக்கி துடுப்படுத்தாடிய இந்திய அணி 38.3 ஓவர்களில் ஒரு விக்கெட்டினை மாத்திரம் இழந்து 237 ஓட்டங்களை பெற்று 9 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. எனினும் ஆஸ்திரேலிய அணி 2-1 என்ற கணக்கில் தொடரை வெல்ல இந்திய அணி இந்த போட்டியில் ஆறுதல் வெற்றியை பெற்றுக் கொண்டது.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாட்டில் நாளை முதல் தீவிரமடையும் வானிலை. பல பகுதிகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கடற்றொழிலாளர்கள் மறு அறிவித்தல் வரை கடலுக்கு செல்ல வேண்டாம் எனவும் எச்சரிக்கப்பட்டுள்ளார்கள். பாதுகாப்பு அச்சுறுத்தல் உள்ள மக்கள் பிரதிநிதிகள் குறித்து அரசாங்கம் ஆராய்கிறது. சுமாத்ரா தீவில் ஏற்படும் புவி நடுக்கங்கள். ஆழிப்பேரலைக்கான ஒத்திகைக்கு இலங்கை தயாராகிறது. இந்தியாவை தொடர்ந்து ஆப்கானிஸ்தானும் பாகிஸ்தானுக்கான நீரை தடுத்து நிறுத்துகிறது. இத்துடன் சூரியனின் மாலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை இரவு 8:45 நீங்கள் கேட்கலாம்.